வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ஜார்ஜெட்மா. மோஸ்ட் ஜார்ஜெட் ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிமா. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான். அந்த பாருங்கள், ஜஸ்ட் 250 தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர். இந்த பாருங்கள், ஒன்று ஒன்று இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துரும்மா. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வெறும் 250 ரூபா தான். இந்த பாருங்கள், இது இக்கத் டிசைன்மா. இது சூப்பராக இருக்குது இந்த டிசைனு. இது ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது இக்கத் டிசைனு, அருமையான டிசைன். இந்த டிசைன்லாம் நீங்கள் தேடி போனால் கூட கிடைக்காது. ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இக்கத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் கிட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். அப்புறம் நம்ம நேற்று போட்ட இன்ஸ்கர்ட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணிங்க. ஒரு பீஸ் கூட இல்லை, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு சகோதரிகளுக்கு வந்து ஒரு ஒரு கலர் மட்டும் மாறி அமைச்சிருக்குது, கலர் இல்லை. ஒரு சகோதரி வந்து ஒயிட் அனுப்ப சொன்னாங்க, ஒயிட்டு இல்லை, அதனால் ஒயிட்டுக்கு பதிலாக வேறு கலர் போட்டிருக்கு. இன்னொரு சகோதரிக்கு அதே மாதிரி வேறு கலர் போட்டிருக்கு. அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இல்லை பீஸு நெக்ஸ்ட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கலரில் தரேன். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, கலம்கரி டிசைன். ஓகேங்களா? எல்லாமே அந்த கட்டம் தான் இருந்துச்சு. எல்லா சகோதரிக்குமே நேற்று இல்லைங்காமல் கொடுத்துட்டேன். அதுக்கு பின்னாடி கேட்டவங்களுக்கு தான் கிடைக்கல. நேற்று நைட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்ட எல்லா சகோதரிக்குமே இல்லைங்காமல் எல்லா பேத்துக்குமே கொடுத்தாச்சு. அதனால் இனி அடுத்து வந்துச்சுனாக்கும் 1:30 தான் வரும். இந்த மாதிரி ஆஃபரில் வராது, ரேர் ஆஃபரில் வர்றது. சோல்ட் அவுட் பண்ணியாச்சு எல்லாத்தையும் போட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஜார்ஜெட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுலேயும் கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. இதோட ரேட்டு 250 ரூபா. ஒரு சாரிக்கு 50 ரூபாமா ஷிப்பிங் சார்ஜு. நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா, மூணு சாரி எடுத்தீங்கன்னா 150 ரூபா. அப்படி ஒரு ஒரு சாரிக்கு 50 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஒரு சில சாரியில் பல்லு வருது, ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வருதுமா. எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் வரும்னு சொல்ல முடியாது, மாறி மாறி வருது. ஒன்றில் பல்லு வந்தால் ஒன்றில் ப்ளவுஸ் வருது, ஒன்றில் ப்ளவுஸ் வந்தால் ஒன்றில் பல்லு வருது, மாறி மாறி வருதுமா. மெட்டீரியல் ரொம்ப அருமையான மெட்டீரியல்மா, சூப்பரான மெட்டீரியல். நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாமா. அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராடுவே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. தெரியலன்னா வரக்கூடிய சகோதரிகள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே அருமையான கலர்ஸு, அட்டகாசமான டிசைன்ஸு. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரியெல்லாம் நாட்டு சான்ஸு கிடைக்கவே கிடைக்காது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அட்டகாசமாக இருக்குது, கவு போட்டு.
இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸு வேறு லெவலில் இருக்குமா. வெறும் 250 ரூபா தான்மா. வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்குமா எங்கேயாவது? நீங்களே பாருங்கள். வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்குமா? வாங்க முடியுமா? ஒன்லி ஷிஃபானால மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும். ஷிஃபானால எடுக்கக்கூடிய சகோதரிகள்லாம் கொடுத்து வச்ச சகோதரிகள். உண்மையிலேயே சொல்கிறேன், லக்கி லக்கி. எல்லா அக்காவும் லக்கி அக்கா தான். இதை பாருங்கள், ஏன்னா நம்ம அந்த மாதிரி கலெக்ஷன் கொண்டு வர்றோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன்ல லட்சுமிபதி சாரி, அது எல்லாமே உடனே என்கொயரி வந்துருச்சு. என்ன பையன்னு, அது லட்சுமிபதி சாரி. அது வந்து இந்த சாட்டர்டே வரும், சண்டே நைட்டு வீடியோ அப்லோட் பண்ணுவோம் லட்சுமிபதி மறுபடியும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். அருமையாக இருக்குது கலர்ஸ். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 4 கலரு என்னமோ இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகழகான கலர்ஸுமா, அற்புதமான கலர்ஸு. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஜஸ்ட்டு 250 தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்க. வெறும் 250 ரூபா. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையாக இருக்குங்க பாருங்கம்மா, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் அற்புதமாக இருக்குமா. அழகழகான கலர்ஸ், அற்புதமான டிசைன்ஸுமா. 250 ரூபாய்க்கு சான்சபிள், not சான்சபிள்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா above 6 மீட்டர்ஸ் வரும். நல்லா 6 மீட்டருக்கு மேலே வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, தச்சு கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். இந்த சாரீ மட்டும்தான் 6 மீட்டர் நான் சொல்கிறது. ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா 80 பாயிண்ட், 6.80, 7, 7.5, 8 மீட்ரு கூட வரும். கம்பல்சரி 6 மீட்ரு. அது 6 மீட்டருக்கு கேரண்டி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான், ஜஸ்ட்டு 250 தான். அதில் பாருங்கள் கலர்ஸ், இந்த டிசைன்ஸில் வந்து 5, 6, 7 கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸு. வெறும் 250 ரூபா தான். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கம்மா, உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே அனுப்புகிறேன். 30 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா போடுங்க. இப்போ வந்து இது சாரீ 250 ரூபா, ஷிப்பிங் 50 ரூபா, 300 ரூபா ப்ளஸ் 30 ரூபா எக்ஸ்ட்ரா போடுங்க, 330 ரூபா போடுங்க. உங்களுக்கு சூப்பராக அழகாக ஸ்டிச் பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் சாரியை கட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி, ஷாப்பிங் போகிற மாதிரி, அழகாக கோயிலுக்கு போகிற மாதிரி அழகாக தர்றேன். பாருங்கள் பாருங்கள், செம்ம கலெக்ஷன், அற்புதமாக இருக்கும்மா. வெறும் 250 ரூபா, 1250லாம் கிடையாது, வெறும் 250 தான். இங்கே பாருங்கள், நீங்கள் 5 சேலை எடுத்தால் தான் 1250 ரூபா. ஒரு சேலைக்கெல்லாம் 250 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன், அற்புதமாக இருக்குது. இது ரன்னிங் ப்ளவுஸுமா அது. இந்த மாதிரி சாரி லட்சுமிபதியெல்லாம் வந்து நல்லா எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி தான் வருது. கலருக்கு 5 5 செட்டாக போட்டுடுறாங்க. இந்த மாதிரி மோஸ்ட் ஜார்ஜெட்டு, மார்பிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று தான் தர்றாங்க. இது கலம்கரி டிசைனு. அப்போ என்ன ஆகுதுன்னா, முன்னாடியே கேட்குற சகோதரிகளுக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுடுறோம். அதுக்கு அடுத்தடுத்து கேட்கக்கூடிய சகோதரிகளுக்கு வந்து இல்லைங்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா நம்ம சகோதரிகள் வந்து வேலை மெனக்கிட்டு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுறாங்களே, இப்படி இல்லைன்னு சொல்கிறோமேன்னு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, முன்னாடியே போட்டுடுறாங்களே, காசு வாங்கினவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் வாக்கு தவறாமல். அதனால தான். அதனால் நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் ஏர்லியாக பாருங்கள். நம்ம வந்து 8:30க்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணிடுறோம். கரெக்டாக ஷார்ப்பாக வந்து 8 to 8:30க்குள்ளே அப்லோட் பண்ணிடுறோம். நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கடகடன்னு ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போட்டு நான் வந்து ரிப்ளை பண்ணலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பைக்கில் போய்கிட்டு இருப்பேன், இல்லைன்னா நைட்டு வந்து நமாஸ் பண்ணுறதுக்கு போவேன், தொழுவு போவேன், தொழுதுட்டு வந்து பார்ப்பேன். நீங்கள் அது முன்னாடி கடகடன்னு ஃபோன் அடிச்சிடுறீங்க. ஃபோன் அடிச்சிங்கன்னா நம்ம ஆர்டர் வந்து பார்த்து சொல்ல முடியாது, யார் யாருக்கு வாங்கியிருக்கிறோம் யார் யாருக்கு வாங்கலைன்னு தெரியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை ரிப்ளை பண்ணிடுவேன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இதை பாருங்கள், அற்புதமாக இருக்குது. எல்லா டிசைனுமே super super designs, super super colours. 250 ரூபாய்க்கெல்லாம் சும்மா செம்ம கலெக்ஷன்மா இது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். இதை பாருங்கள், நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னா கூட தாராளமாக இது வந்து 350க்கு கண்ணை மூடிட்டு விற்கலாமா. நீங்கள் 350 ரூபாய்க்கு அழகாக வாங்குவாங்க. ஒரு சாரிக்கு வந்து உங்களுக்கு 20 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு போனால் கூட பீஸுக்கு 70 ரூபா 80 ரூபா தாராளமாக நிற்கும். ரொம்ப வாங்க வேணாம், ஒரு 10 சாரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு மற்ற சேல்ஸ் பண்ணக்கூடிய சகோதரிகள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இப்போ வந்து 10 சாரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு கொரியர் வந்து 10 சாரிக்கு வந்து அவ்வளோதான், 300 350க்குள்ளே தான் வரும். இந்த 1 2 எடுக்கும் போது தான் வந்து கொரியர் வந்து ஜாஸ்தி வரும். பல்காக எடுக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொரியர் போட சொல்லலாம். இல்லை பாய் நான் 50 சாரி எடுக்க போகிறேன் பாய் அப்படின்னு சொன்னீங்கன்னாங்க 50 சாரிக்கு வந்து MSS transport, Mettur transport, அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதில் போட்டோம்னா மொத்தமே 200 ரூவா தான் வரும். ஒரு சாரிக்கு 5 ரூபா தான் வரும் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ். ஓகேங்களா? அப்படிங்கும்போது உங்களுக்கு 100 ரூபாய் ஈஸியாக, 100 ரூபா 90 ரூபா ஈஸியாக லாபம் கிடைக்கும். பாருங்கள், அழகாக நீங்கள் ட்ரை பண்ணி அழகாக நீங்கள் செய்யலாம். வீட்டில் இருந்த வரைக்கும் குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். துணி வியாபாரத்தில் தான் உங்களுக்கு குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். 10 சாரிக்கு எவ்வளோங்க மிஞ்சி போனால் 2500 ரூபா. ஷிப்பிங் ஒரு 300 ரூபா போட்டிங்கன்னா கூட 2800 ரூபா தான் போட போகிறீங்க. உங்களுக்கு லாபம் எவ்வளவு? 3500 ரூபா, 700 ரூபா லாபம் கிடைக்குது. 700 ரூபா எதில் கிடைக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு துணி பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ், வீட்டில் இருந்தே சகோதரிகள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அழகாக பண்ணலாம். பாருங்கள், இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நாங்களும் ஆரம்பத்தில் சின்ன லெவலில் பண்ணி தாம்மா இன்றைக்கி இந்த அளவுக்கு பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் வளர்ந்து வரணுமா. எல்லாத்துக்குமே காட் ப்ளஸ் பண்ணி தாம்மா கொடுக்குறோம். நீங்களும் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா பெரிய லெவலில் நல்லா மென்மேலும் வளர்ந்து வரணும்னு நினச்சி தான் எல்லாத்துக்கும் நம்ம ஆரம்பித்து விட்றோம். அதனால் வாங்கக்கூடிய சகோதரிகள், புதுசாக வியாபாரம் பண்ணக்கூடிய சகோதரிகள் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலையா ஃபோன் பண்ணி கேளுங்க. பாய் இந்த மாதிரி நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன் பாய், நான் பண்ணலான் இருக்கிறேன் பாய், எப்படி பாய் பண்ணலாம் என்ன பாய்ன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இக்கத் ப்ளவுஸு. இப்போ பாருங்கள், பாருங்கம்மா, சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குது. அப்புறம் நம்ம இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்லலாம் போடுறோம்மா. நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சார் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோமா. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போனீங்கன்னா இன்ஸ்டா பேஜில் வரும்மா. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. இன்றைக்கி கலெக்ஷன் எல்லாம் ஒரு பார்சல் தான் வந்துச்சு, ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஸ்பீடாக டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ரிப்ளை கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் இந்த இன்ஸ்கர்ட் விஷயத்தில் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு சகோதரிகளுக்கு கலர் ஒரு ஒரு கலர் மாறி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரும்போது சரி பண்ணிக்கிறலாம். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.